இஸ்லாமிய மார்க்கம் மனிதனுக்கு இடையில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை உடைத்து நொறுக்குகிறது. சாதிய வேறுபாட்டை, மொழி வேறுபாட்டை, இன வேறுபாட்டை, தேசிய வேறுபாட்டை அனைத்தையும் இல்லாமல் ஆக்குச்சு. அதை வாழ்க்கையில காட்டுனா சமத்துவம்னு சொல்லிட்டு ஓடி வருவான். ஆனா நம்ம தெருவுல எப்படி காட்டுறோம், நம்ம ஊர்ல எப்படி காட்டுறோம்? ஆஹ் அது எப்படி சமத்துவம்? நான் உருது, நீ தமிழ், நான் தமிழ், நீ மலையாளம், நீ வேற நான் வேற, நான் உசத்தி நீ தாழ்த்தி, நான் பிராமணன் நீ சக்கிலியன்னு சொன்னவருக்கும் நான் உருது நீ தமிழன் சொன்னவருக்கும் என்ன வித்தியாசம்? உருது மொழி தேவ பாஷையா? அல்லாவிடமிருந்து இறக்கி அருளப்பட்ட பாஷையா அது? குரான் அரபியில இறங்குச்சு, அரபியை சொல்ல அரபியே சொல்ல முடியாது. குரானுடைய வேதத்தை அந்த மொழியையே ரசூலுல்லாஹ் இது சிறப்பு கிடையாதுன்ட்டான். மொழியில என்னப்பா சிறப்பு? மொழிங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டதை அடுத்தவனுக்கு சொல்லி புரிய வைப்பதற்கு பயன்படுத்துகிற ஒரு கருவி. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லணும். எப்படி சொல்றது? உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதுல சொல்லிக்கிறேன், அவ்வளவுதானே. மொழியினால் என்ன சிறப்பு? சரி, இந்த மொழியில நீங்க பிறந்தீங்களே, அதுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் உண்டா? உங்கள் மொழி தாய்மொழியாக உருது வர வேண்டும் நீங்கள் முடிவெடுத்தீர்களா? தமிழ்நாட்டில் பல இடத்துல பார்க்கிறோம், உருது மொழி பேசுறவங்க தான் முஸ்லீமா. எங்க ஊர்ல ஒருத்தன் என் ஃப்ரெண்டை கூட ஒரு நாள் ஹஜ் பெருநாளுக்கு பிறகு போய்கிட்டு இருக்கிறோம், உருது பேசுறவன் அவன் சாமான்லாம் அப்போ பத்து வருஷத்துக்கு முந்தி பத்தி சாமான்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறான் பாத்தியா அவருக்காக. எதிர்த்தாப்புல இன்னொரு உருது பார்ட்டி வர்றாரு. வர்றவர் கேட்கிறாரு, நீ என்ன இன்னைக்கு பத்தி சாமான்லாம் வாங்கிட்டு போற? நம்ம முசல்மான்லாம் நாளைக்கு தானே பாத்தியா ஓதணும். முசல்மான் அவங்க முசல்மானா, நம்ம முசல்மான் இல்லையா, முஸ்லீம் இல்லையா? உருது பேசுனா நீங்க உருது பேசுறவங்க எல்லாம் வானத்துல குதிச்சவங்களா? அல்லாவுடைய அத்தாரிட்டிகளா? மொழியில என்ன இருக்கு? அதை வச்சு என்னத்தை சாதிச்சீங்க? என்ன சொல்ல வர்றீங்க? இன்னும் சொல்ல போனா சரி, ஒரு மொழியை ஒருத்தர் பெருமையா நினைக்கிறாருன்னா அந்த மொழியை படிச்சு அறிஞ்சு அதை பரப்புவதற்கு, அதை தூய முறையில் பயன்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தால் மொழியின் மீது விருப்பம் உள்ளவர்னு சொல்லலாம். நம்ம ஊர்ல பயன்படுத்துற உருது மொழியை எடுத்துக்கிட்டா கேட்கா வேணும். இந்த உருது மொழியை கொண்டு போய் ஹைதராபாத்தில் நில்லுங்க, காரி முழுங்கிடுவான். என்ன பண்றது, வேற வழி இல்லை. துப்புனா மட்டும் பிரயோஜனம் வரப்போதா? முழுங்குன்னு முழுங்கிடுவான். அறியாத தேசமே தெரியாம ஆகையா சுத்தி சுத்தி தேக்கியா தூ பச்சை பச்சை மரம் தா. என்ன லாங்குவேஜ் சொல்லுங்க? அவங்க சொல்லுவாங்க உருதுன்னு, நம்ம சொல்லுவோம் தமிழ்னு. எல்லாம் தான் இருக்கு. பள்ளமே மாடி இருக்கையா தும் கொம்பு பக்கடம் மை வாழு பக்கடுத்தும் உருது. இந்த லட்சணத்துல வச்சுக்கிட்டு இதுல வேற பெருமையா? ஒரு மொழியை தூய்மையாவது பயிர் தமிழ் தமிழ்னு சில பேர் கிறுக்கு பிடிச்ச அலையுது. அவனாவது தூய தமிழ் பயன்படுத்துங்கிறான். ஆங்கிலம் கலக்காத, சமஸ்கிருதம் கலக்காத, அந்த பஞ்சாயத்து இங்கே இல்லை. எல்லாத்தையும் கலந்து அடிச்சுக்கிட்டு அதுல பெருமை. அப்ப இதையெல்லாம் விட்டு விலகி வந்து தூய்மையான மார்க்கத்தை நம் வாழ்க்கையில் கடைபிடித்து பிறருக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டினால் இதுதான் மனிதனுக்கு ஏற்றது என்பதனை உலகம் புரிந்து கொள்ளும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்லதோர் வாழ்க்கையினை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.